டிக் ஃபீவர் அப்படின்னா என்ன, அதோடைய சிம்டம்ஸ், அதை எப்படி தடுக்கிறது, அப்படி ஒருவேளை உங்களுடைய டாக் டிக் ஃபீவர் வந்தால் நீங்கள் எந்த மாதிரி அதுக்கு கேர் பண்ணணும், அந்த டிக் ஃபீவர்னால் வர்ற ப்ராப்ளம்ஸ், இதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் KarthikMurugesan, Certified Dog Trainer, Canada. Tick fever நாய்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு நோய். இந்த டிக் ஃபீவர் அப்படிங்கிறது எதனால் வருது, டிக்ஸ் அப்படின்னா என்ன, ஃப்ளீஸ் அப்படின்னா என்னங்கிறத இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோலாம் பார்த்தோம். அதை பற்றின முழு விளக்கம் அந்த வீடியோவில் இருக்குது. அந்த வீடியோ பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா இன்னும் டிக்ஸை பற்றி அதிகமான ஒரு மெசேஜ் உங்களுக்கு கிடைக்கும். டிக் ஃபீவர் அப்படிங்கிறது ரத்தத்தில் வர்ற ஒரு இன்ஃபெக்ஷன், அந்த இன்ஃபெக்ஷன்னால் வர்ற காய்ச்சல், இதுக்கு பேர் தான் டிக் ஃபீவர். இந்த டிக்ஸ் கடிக்கும்போது அதனால் இரண்டு விதமான பாக்டீரியாக்கள், எர்லீச்சியா, பபீசியா அப்படின்னு ரெண்டு விதமான பாக்டீரியா இல்லைன்னா ஒட்டுண்ணிகள் மூலமாக வர்ற இன்ஃபெக்ஷன். நீங்கள் கரெக்டான டைமில் இதை நோட் பண்ணி இந்த டாகுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலன்னா டாகோட உயிருக்கு பெரிய ஆபத்தான ஆபத்தாக முடியும். இந்த டிக் ஃபீவரோட அறிகுறிகள் என்னென்ன? உடல் சோர்வு, ஃபெட்டீக்னு சொல்கிறது. நாய் வந்து ரொம்ப சோர்வாகவே இருக்கும். பசி படிப்படியாக குறைஞ்சிட்டே வரும். ஒரு இடத்து ஒரு டைமில் நாய் வந்து சாப்பிட்றத கூட நிப்பாட்டி, கண் வந்து செவந்து இருக்கும். இல்லை அப்புறம் ஜாயிண்ட் பெயின், மூட்டு வலி, இந்த மூட்டுகளெல்லாம் வலி அதிகமாக இருக்கும். அது நடக்கும்போது அந்த நடையும் அந்த அது கொஞ்சம் ஊனி நடக்கிற மாதிரியோ மொத்தத்தில் நடக்கிறதுக்கு அது சிரமப்படுற மாதிரி தெரியும். மூட்டுகளை தொட்டிங்கன்னா நாய்க்கு வலி அதிகமாக இருக்கலாம், அதனால சத்தம் போடலாம். அப்புறம் வயிறு உள்நோக்கி ஒட்டி இருக்கிறது, அப்புறம் மூச்சு விட சிரமப்படுறது, மூச்சு திணறல், வாயில் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வேளை ரத்தம், ப்ளீடிங் கம்ஸ்ன்னு சொல்கிறது, ஈறுகள்லேருந்து ரத்தம் வடிகிறது, இல்லைன்னா பேல் கம்ஸ்ன்னு சொல்லுவோம். அது மாதிரி வெளிரி போன மாதிரி ஒரு ரத்த ஓட்டமே இல்லாத மாதிரி அந்த மாதிரியும் இருக்கலாம். இல்லைன்னா வாயிலிருந்து ஈறுகளில் ரத்தம் வரலாம். சரி, நீங்கள் எப்போ டாக்டரை பார்க்கணும்? இப்போ நான் சொன்ன அறிகுறிகளில் ஏதாவது ரெண்டு இல்லை அதற்கு மேலே இருக்க அறிகுறிகள் இருந்துச்சுன்னா நீங்கள் உடனடியாக ஒரு வெட்டர்னரி டாக்டரை பார்க்கணும். அப்போ வந்து நீங்கள் இன்ஃபர்மேஷனுக்காக நீங்கள் கூகுளையோ இதையோ தேடுறது ஓகே, ஆனால் அதை வச்சுட்டு நீங்களாக ஒரு ட்ரீட்மெண்ட் டெசிஷன் எடுக்கக்கூடாது. ஏன்னா இது நாயோட உயிருக்கு ஆபத்தான விஷயம். அதனால் நீங்கள் இதை பார்த்த உடனே இது வந்து டிக் ஃபீவர் தான் அப்படின்னு நீங்களாக ஒரு முடிவுக்கு வர்றதும் தப்பு. அதே மாதிரி நீங்களாக நாய்க்கு வந்து யாராவது சொன்னாங்கன்றதுக்காக ஒரு ஹோம் ரெமடியோ நீங்களாக அசியூம் பண்ணி ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது டா உயிருக்கு ஆபத்து. அதனால் முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு வெட்டினரி டாக்டரை உடனடியாக பார்க்கணும். இதை தடுக்கிறது எப்படி? தடுக்கிறதுக்கு டிக்ஸை தடுக்கிறது தான் வழியே தவிர டிக் ஃபீவரை தடுக்கிறதுக்கு வழி கிடையாது. ஏன்னா டிக்ஸ் வந்து கடிச்சதுக்கப்புறம் வர்ற பாதிப்பு தான், பாதிப்புனால தான் அந்த டிக் ஃபீவர் வர்றது. அதனால் டிக்ஸே வந்து அதை கடிக்கிறதுக்கு தடுக்கணும். அதை எப்படி தடுக்கிறது அப்படின்னா டிக்கை ப்ரிவென்ட் பண்ணுற மெடிசன்ஸ், ப்ராவெக்டோன்னு ஒரு மெடிசன் இருக்குது. இதே மாதிரி ஒரு few other medicines veterinary doctor decide பண்ணி இந்த டாக்கு இந்த மெடிக்கேஷன் கொடுத்தோம்னா இதை தடுக்கலாம் அப்படின்னு தெரிஞ்ச மெடிக்கேஷன் அதை வாங்கி நம்ம கொடுக்கறது நல்லது. அப்புறம் நாய் வந்து கிராஸ், அதாவது புல், உயரமான புல் இருக்கிற ஏரியாவில் ரொம்ப நேரம் விளையாடுறத தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா அங்கே வந்து இந்த டிக்ஸ் இதெல்லாம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் நீம் ஆயில் ஸ்ப்ரே, வேப்பெண்ணெயில் இருக்கிற ஒரு ஸ்ப்ரே, அந்த கசப்பு தன்மையினால் வந்து டிக்ஸ் வந்து அது மேலே உட்காந்து அதை கடிக்காது. அதுக்காக அதை அந்த ஸ்ப்ரேவை யூஸ் பண்ணலாம். அது ஒரு சின்ன ஹோம் ரெமெடி மாதிரி இருந்தாலும் அதையும் உங்கள் வெட்டினரி டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அப்புறமா ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது. சில டாக்ஸுக்கு காமனாகவே சில விஷயங்கள் அலர்ஜிக்காக இருக்கும். அதனால் நீங்களாக எந்த தடுப்பு முறைகளையும் நீங்களாக முடிவு பண்ணி எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு உங்கள் டாக்டர்ஸ்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணலாம். இப்போ நீங்கள் வெட்டினரியனை பார்க்கும்போது அவங்க என்ன செய்வாங்க, பிளட் டெஸ்ட், ஒரு கம்ப்ளீட் பிளட் டெஸ்ட் பண்ணுவாங்க. அதில் முக்கியமாக பிளேட்லெட் கவுண்ட், பிளேட்லெட் கவுண்ட் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு மேலே இருக்கான்னு பார்ப்பாங்க. ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு கீழே போக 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 அதோட எதிர்ப்பு சக்தி குறையுது, டாகுக்கு ஆபத்து ஜாஸ்தி ஆகுதுன்னு அர்த்தம். அவங்க டெஸ்டெல்லாம் பண்ணி பார்த்துட்டு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு antibiotic antibiotic three to four weeks, மூணுலேருந்து நாலு வாரத்துக்கு. உதாரணத்துக்கு டாக்ஸிசைக்ளின், இந்த மெடிசன் அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை டாக் டீஹைட்ரடாக இருந்ததுன்னா அதுக்கு இன்ட்ராவீனஸ் ஃப்ளூயிட், நம்ம ரத்தம் வழியாக அதுக்கு அதோட ஹைட்ரேஷன், அதோட நீர் சத்தை அதிகரிக்கிறதுக்கு இதை பண்ணுவாங்க. எவ்ரி வீக், ஒவ்வொரு வாரமும் இந்த டிக் ஃபீவர் இருக்க டாக்கு அவங்க கரெக்டான பிளட் செக் பண்ணி பிளட் டெஸ்ட் பண்ணி பண்ணி ப்ராப்பராக பிளேட்லெட் கவுண்ட் கூடுதா, அது ஸ்டெபிலைஸ் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். வீட்டில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, டாக் வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு நார்மலான ரூம் டெம்பரேச்சர் இருக்கிற இடத்துல இருக்கணும். இந்த டைமில் கொஞ்சம் ஹோம் ஹோம் மேடு ஃபுட்டு, சுவா லைட்டான ஃபுட், ஈஸிலி டைஜஸ்டபிள் ஃபுட் கொடுக்கணும். ஒரு பொறுப்புள்ள டாக் பேரண்ட்டாக நம்ம தவிர்க்க வேண்டிய தவறுகள், இந்தந்த சிம்டம்ஸ் வரும்போது நம்ம ரொம்ப காலதாமதம் செய்யக்கூடாது. ஒன்று ரெண்டு சிம்டம் வர ஆரம்பிக்கும் போது எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் உங்கள் வெட்டினரி டாக்டர்கிட்ட டாகை செக் பண்ணணும். ஏன்னா இது ஸ்பீடாக போயிட்டே இருக்கும். அந்த இன்ஃபெக்ஷனுடைய ப்ரோக்ரஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். பெயின் கில்லரோ ஸ்டெராய்டு மெடிக்கேஷனோ வேறு யாராவது பண்ணாங்க, வேறு யாராவது செஞ்சாங்க, சரியாயிருச்சு, இந்த ஒரு மெடிக்கல் ஒரு வெட்டினரி மெடிக்கல் ஷாப்பில் நான் வந்து இந்த மெடிசன் வாங்கி கொடுத்தேன், இல்லை நம்ம மனுஷனுக்கு கொடுக்குற மெடிசன் யாராவது எக்ஸ்பெரிமெண்டலாக கொடுத்து பார்த்து சரியானதுனால நானும் அதே ட்ரை பண்ணுறேன், இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணிடாதீங்க. இதோட உயிருக்கு ஆபத்தான விஷயம் அப்படிங்கிறதுனால நம்ம இதில் சான்சஸ் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் டிக் ஃபீவர் வராமல் இருக்க தடுக்கிறதுக்கு ஒரே வழி டிக்ஸை தடுக்கிறது, அந்த உண்ணிக்களை தடுக்கிறது. அது ஒன்று தான் ஒரே வழி. ஒருவேளை வந்துச்சுன்னா இதோட மேனேஜ்மெண்ட், அந்த டாக் படுற கஷ்டம் இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி. அதனால் உடனடியாக ட்ரீட்மெண்ட் எடுத்து அதுக்கு ப்ராப்பரான ஃபாலோ அப் இருக்கணும். இந்த டிக் ஃபீவர் உங்கள் டாக்ஸுக்கு எதுக்காவது வந்திருந்து அதை நீங்கள் மேனேஜ் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணால் இந்த வீடியோவை பார்க்குறவங்க அதோட சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கிறதுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட, ஒரு முக்கியமான வீடியோவோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது KarthikMurugesan, Kaaliyum Naanum DogTrainerTamil. Have nice day guys.